சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் ஜெபித்தால்தான் இந்த பூமியிலே தேவன் நமக்கென்று தீர்மானித்தது போல ஆளுகையும் அதிகாரத்தையும் இந்த பூமியிலே நாம் செலுத்தி இந்த பூமியை ஆண்டு கொள்ள முடியும். ஜெபத்தின் மூலமாக இந்த பூமியின் மீது நாம் அதிகாரத்தையும் ஆளுகையும் செலுத்தி அதை ஆண்டு கொள்ள முடியும். ஜெபம் வந்து இந்த பூமியை ஆண்டு கொள்ளுகிறதற்கு ஒரு கருவியாக இருக்கிறது. இதை பல்வேறு விதத்தில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வரிசையா சில காரியங்களை சொல்லி கொண்டு வருகிறேன். முதலாவது தேவனுடைய அனாதி தீர்மானம், நோக்கம். அதன் பிறகு அந்த நோக்கம் எப்படி கெடுக்கப்பட்டது பாவத்தின் மூலமாக, மனுஷனுடைய வீழ்ச்சியின் மூலமாக. அதன் பிறகு எப்படி தேவன் ஒரு மீட்பை உண்டு பண்ணினார், இதெல்லாம் முதல்ல நமக்கு நன்றாய் புரிய வேண்டும். அதனுடைய பின்னணி நமக்கு புரிய வேண்டும். உன்னதங்களிலுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதிகாலங்கள் முதல் மறைந்திருக்கிற ரகசியத்தினுடைய ஐக்கியம் என்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாய் காண்பிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. ஆதி காலம் முதல் மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னால, பூமியை உண்டாக்குறதுக்கு முன்னால, எல்லாத்தையும் உண்டாக்குறதுக்கு முன்னால தேவன் ஒரு காரியத்தை நிச்சயமா தீர்மானித்து விட்டார். என்ன தீர்மானித்து விட்டார்? மனுஷன் பாவத்திலே விழும்போது அவனை மீட்டு கொண்டு அவனுக்கு மரியாதை அந்தஸ்தையும் திரும்ப பெற்று தந்து அதை அற்புதமான விதத்திலே தேவதூதர்களோடு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதை செய்து மனுஷனை மேன்மைப்படுத்தி அவனுக்காக தம்முடைய வல்லமை எல்லாவற்றையும் உபயோகப்படுத்தி இப்படியாக மனுஷனுக்கு யாவற்றையும் செய்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி இதை உலகம் முழுவதும் சுவிசேஷமாய் அறிவிக்க செய்து மக்கள் தம்மிடத்திலே வந்தும் சேரும் ஸ்லாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த தைரியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் அவர்களுக்கு தர வேணும் என்பது தேவனுடைய அனாதி தீர்மானமும் திட்டமுமாயிருக்கிறது. எப்படி செய்தார் அதை? வேதம் சொல்லுகிறது, முதல்ல அவரை மனுஷனை அனுப்பி வைத்தார். யோவான் ஒன்று பதினாலுல வாசிக்கிறோம், வார்த்தை மாம்சமானது. வார்த்தையாயிருந்த தேவன் மாம்சமாகி இந்த பூலோகத்துக்குள்ளே வந்தார். அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவர் என்று வேதவசனம் அவரை சொல்லுகிறது. அப்படி இந்த பூலோகத்திலிருந்து மனுஷனாய் பிறந்தார். மனுஷனாய் பிறந்து, ஏன் மனுஷனாய் பிறந்தார்? மனுஷன்ட்டு தான் அதிகாரத்தை கொடுத்தார் தேவன். இப்ப பிசாசுட்டு அதிகாரம் போயிடுச்சு, மனுஷன் கொடுத்துட்டான். இப்ப அதை போய் வாங்குறதுக்கு ஒரு மனுஷன் தான் போய் வாங்கணும். அதுதான் சட்டப்பூர்வமான நடவடிக்கை.
கடவுள் வந்து கேட்டா பிசாசு சொல்லுவான், நீர் என்கிட்ட தரலையேன்னு. கர்த்தரும் அப்படி செய்கிறது இல்லை. எப்படி முறைப்படி செய்யணுமோ அப்படிதான் செய்கிறாரு. மனுஷன் தொலைத்து விட்டான், மனுஷன் ஒப்படைத்து விட்டான். இப்போ மனுஷனுக்கு பிரதிநிதியா ஒருவர் அனுப்பி அவர் மூலமாய் அதை மீட்டுக்கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இயேசு மனிதனாய் வந்தார். மனிதனா வந்தா மட்டும் போதாது, பாவமற்ற மனுஷனா வரணும். ஏன்னா பாவம் உள்ள மனுஷனா வந்தா அவனும் பிசாசுக்கு அடிமையாயிடுறான், போய் கேட்கலாம் முடியாது, அவனுக்கு அடிமையாயிடணும். ஆகவே மனுஷனாய் வந்தது மட்டும் இல்லாமல் பாவமற்றவராய் குற்றமற்றவராய் இந்த உலகத்துல வந்தார். ரெண்டாவது, குற்றமற்றவராய் பூலோகத்துல வந்தது மட்டும் இல்லாமல் அவர் தேவனுடைய தற்சொரூபமாய் இருந்தார். பல வசனங்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லலாம். ஆதாம் எப்படி தேவனுடைய சாயல் ரூபத்தில் உருவாக்கப்பட்ட மனுஷனாய் தேவனுடைய சாயலை வெளிப்படுத்தினானோ, தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தினானோ ஆதியிலே, அதுபோல இயேசு இந்த பூலோகத்துக்கு வந்து தேவனுடைய சாயல்ல இருந்தார், தேவனுடைய ரூபத்தை சாயலையும் வெளிப்படுத்தினார். கொலோசியர்ல பல வசனங்கள் அதை சொல்லுகிறது அருமையாக எடுத்து. ஒன்னு பத்தொன்பது, கொலோசியர் ஒன்னு பத்தொன்பது, சகல பரிபூர்ணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்க தேவனுடைய சித்தமாயிருந்தது என்று வாசிக்கிறோம். ரெண்டு ஒன்பது, ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருந்தது. அதனால தான் சொல்றாரு, என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். தேவன் என்னவோ அதெல்லாம் சரீர பிரகாரமாக இவருக்குள்ள வாசமாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசியர் ஒன்று பதினைந்து வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் ஆகிய சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம். பதினஞ்சு, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம். ஒரு சில வசனங்கள் தான் வாசித்து காண்பித்திருக்கிறேன், இருந்தாலும் அது போதும். ஆக அவர் மனுஷனா வந்தார், பாவமற்ற மனுஷனா வர வேண்டியதா இருந்தது, அதற்காக வந்தார். வந்தது மட்டுமல்லாமல் தேவனுடைய தற்சுரூபமா இருந்தார். தேவன் என்னவோ அப்படி இருந்தார். அப்படிதான் மனுஷனை தேவன் முதல்ல உண்டாக்குனார். ஆனா மனுஷன் இப்ப பாவம் செய்து அவன் கெட்டு போனான். இப்ப தேவனுடைய சாயல் அவன் மூலமா வெளிப்படுகிறது இல்லை. தோல்வியுள்ள மனுஷனாக, பாவம் நிறைந்த மனுஷனாக, அடிமைத்தனத்தில் வாழ்கிற மனுஷனா இருக்கிறான். அது தேவனுடைய சாயல் அல்ல. அப்படி இல்லாத ஒரு மனுஷன், அடிமைத்தனத்தில் இல்லாத மனுஷன், பாவத்தில் இல்லாத மனுஷன், தேவ சாயலை சுமந்து திரிகிற ஒரு மனுஷன் தேவைப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இந்த பூலோகத்துக்கு அனுப்பினார். அதுதான் மனு அவதாரம், அதுதான் கிறிஸ்துவனுடைய பாவமற்ற தன்மை, அதுதான் அவருடைய தேவனுடைய சாயல் என்று நாம் சொல்லுகிறோம். அது மட்டும் இல்ல, அவர் தேவனோடு கூட ஆழ்ந்த ஒரு உறவை, ஐக்கியத்தை வைத்திருந்தார். அந்த ஐக்கியத்தில் வாழ்ந்தார். எப்படி பிதா குமாரனை நேசித்தார் என்பதை பல இடங்களிலே நாம் வாசிக்கிறோம். கடகடன் வாசிக்கிறோம் பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷத்திலே பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்தை முதல்ல வாசிப்போம். பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். யோவான் ஐந்து இருபது வாசிப்போம். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவையெல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கலாம் பெரியான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். அவர் மேல அவ்வளவு அன்பாம் பாருங்க. பிதா தான் செய்கிறதெல்லாம் அவர் காண்பிக்கிறார். அவர் காமிக்காம ஒன்றும் செய்யறதில்லை, அவர் செய்கிறதெல்லாம் அவர் காண்பிக்கிறாராம். பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடினால் பிதா என்னில் அன்பாய் இருக்கிறார். முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அப்ப பிதாவோடு கூட இந்த குமாரன், இந்த பூமியில வந்த குமாரன், மனு அவதாரம் எடுத்து வந்த குமாரன், மனுஷனா இந்த பூமியில வாழ்ந்த குமாரன், வித்தியாசமான ஒரு மனுஷன். எல்லா மனுஷரை பார்க்கலும் வித்தியாசமான ஒரு மனுஷன். பிசாசு அவர் மேல அதிகாரம் கொள்ள முடியவில்லை. எல்லா மனுஷரும் பாவத்துக்கு அடிமைகளா இருக்கிறாங்க, பிசாசுக்கு அடிமைகளா இருக்கிறாங்க, பூமிக்கு சொந்தக்காரரா நடக்கல, அடிமைகளை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிசாசுக்கு. ஆனா இங்க பூமிக்கு ஓனர் மாதிரி ஒரு மனுஷன் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கிறார். ஹலோ, அதுதான் இயேசு கிறிஸ்துவின் மனு அவதாரத்தின் மேன்மை. இந்த ஒரு ஆள் மட்டும் தனியா வேற மாதிரி நடந்துட்டு போயிட்டு இருக்காரு. இவர் நடந்து வரும்போது பிசாசெல்லாம் பயப்படுது, ஐயோ இந்த ஆள் வந்து ஓனர் ரியலா, இவருக்கு அதிகாரம் இருக்குது, இவர் சொன்னா நடக்குது, இவர் அதிகாரம் பண்றாரு, காத்தும் கடலையும் கூட அதட்டுகிறார், அமைதலா இருக்கிறது, அமைதியா இருந்தா அமைதலா இருக்குது. மரத்திட்ட பேசுறாரு அது கீழ்ப்படியுது, மலைகிட்ட பேசினாலும் கீழ்ப்படியுன்றாரு. இவர்தான் மனுஷன். ஆதியிலே ஆதாமை எப்படி உண்டாக்கினாலும் அது போல ஒரு மனுஷன் இப்பொழுது பூமியில நடந்து கொண்டிருக்கிறார். மீட்பு புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் கர்த்தர் நமக்காக செய்தார். அது மட்டும் இல்ல, அவர் பிதாவின் சித்தத்தை செய்கிறவராக இருந்தார். எத்தனை முறை இயேசு சொல்லிட்டார், நான் வாசிக்க நேரம் இல்லை. ஜெபத்திலே சொல்றார், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியில செய்யப்படுவதாக. என்ன அந்த சித்தத்தை செய்யறது அவருடைய வேலை. பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமா இருக்கிறதுன்னு சொல்றாரு. நான் சொந்தமாக ஒன்றுமே செய்வதில்லை, பிதா என்ன சொல்றாரோ அதை செய்யறேன், பிதா என்ன செய்யறாரோ அதை செய்யறேன் அப்படிங்கிறார் அவர். அப்பேற்பட்ட தேவகுமார் அந்த பூமியில ஒரு வித்தியாசமான மனுஷன். யோசித்து பாருங்க, மீட்பை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பண்றாரு பாருங்க கர்த்தர். நம்மை மீட்கும்படியாக, பிசாசின் கிட்ட இருந்து அதிகாரத்தை பிடுங்கும்படியாக ஒரு புது மனுஷனை உலகத்துக்கு அனுப்பிச்சிட்டார். இந்த புது மனுஷன் வித்தியாசமான மனுஷன், பாவத்தின் பிடியிலும் பிசாசின் வல்லமையிலும் சிக்கி இருக்கிற மனுஷன் அல்ல, சுதந்திரமாய் நடந்து திரிகிற மனுஷன், பிசாசின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற மனுஷன், வித்தியாசமான மனுஷன், வெற்றி சிறக்கிற மனுஷன். முதல்ல எப்படி ஆண்டு கொள்ளும்படியா உண்டாக்குனாரோ அது போல ஆண்டு கொள்ளுகிற ஒரு மனுஷன். அதுதான் இயேசுடைய மனு அவதாரம். அது மட்டுமல்ல, வந்தவர் ஆண்டு கொள்ளுகிறார். எப்படி அவர்கள் ஆள கடவர் என்று அன்னைக்கு எப்படி தேவன் சொன்னாரோ அது போலவே இவர்கள் இவர் ஆண்டு கொள்ளுகிறார். ஆகவேதான் குருடர் பார்வையடைகிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், செவிடர்கள் காது திறக்கப்படுகிறது, குஷ்டரோகிகள் சொஸ்தமாகிறார்கள், மரித்தோரோடு எழுப்பப்படுகிறார்கள். ஏனென்றால் ஆளக்கடவர்கள் என்கிற வார்த்தையை அப்படியே நிறைவேற்றி காண்பிக்கிறார், ஆளுகிறார். இந்த பூமியில வந்து வித்தியாசமான மனுஷனாக இருந்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நல்லா கவனிங்க, இப்போ இதெல்லாம் நல்லா புரிந்து கொள்ள வேணும். இயேசு ஒரு வித்தியாசமான மனுஷனாய், தேவன் ஆதியில் எப்படி மனுஷனை ஆதாம் உண்டாக்குனார் அது போல இவர் ரெண்டாவது ஆதாம்னு அதுக்கு தான் அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஏனென்றால் இவர் இன்னொரு ஆதாம் மாதிரி.
இவர் ஆளுகிற மனுஷன். ஆகவே இவர் இப்பொழுது பூரணமான மனுஷனா இருந்து கொண்டு, பாவமற்ற மனுஷனா இருந்து கொண்டு, பாவத்திலும் பிசாசின் பிடியிலும் சிக்காத மனுஷனா இருந்து கொண்டு, இந்த பூமியை ஆளக்கூடிய அதிகாரத்தை பெற்ற மனுஷனா இருந்து கொண்டு இவர் ஜெபிக்க முடிகிறது. இயேசு இந்த பூமியில வாழ்ந்த போது இயேசு உடைய ஜெபங்கள் அவ்வளவு வல்லமையுள்ள ஜெபங்களா இருந்தது. ஏன் என்று சொன்னால் இவர் வித்தியாசமான மனுஷன், தேவன் ஆளக்கடவுள்னு சொன்னாரே அதன்படி வந்திருக்கிற மனுஷன் இவர். பாவமற்ற மனுஷன், பிசாசின் பிடியில இல்லாத மனுஷன், ஆளக்கூடிய தகுதியை பெற்ற மனுஷன். அவர் ஜெபிக்கிறார். அதனால்தான் ராம் முழுதும் ஜெபிக்கிறார், அதிகாலையில ஜெபிக்கிறார், நள்ளிரவுல ஜெபிக்கிறார். ஜெபம் ரொம்ப முக்கியமா இருக்குது. ஏனென்று சொன்னால் ஒரு வேலையை நடப்பிக்கும்படியாக வந்திருக்கிறார். ஆகவே இவர் தன்னுடைய மனிதன் என்கிற ஸ்தானத்தில் நின்று கொண்டு he is now asking God to intervene and interfere in the affairs of this earth. அதுதான் அவருடைய ஜெபங்கள் எல்லாம். அது மட்டுமல்ல, அவர் இருந்தப்ப அவர் பிசாசு பாவம் அவைகளின் வல்லமையின் கீழே இல்லாமல் அதுக்கு மேல வாழ்ந்து பூமி ஆண்டு கொண்டு ஆளுகை செலுத்தி, அது மட்டும் இல்லாமல் அப்பேற்பட்ட ஒரு மனுஷனாக இருந்து கொண்டு தேவன் வந்து இந்த பூமியில தலையிட வேண்டும் என்று ஜெபித்து அப்படி காரியத்தை நடப்பித்தது மட்டுமல்லாமல் இன்னும் என்ன பண்ணுகிறார், கல்வாரி சிலுவைக்கு சென்று தன்னுடைய ஜீவனை மனுஷருக்காக ஒப்பு கொடுத்து அவர்களுடைய பாவங்களை சுமந்து தீர்த்து பாதாளம் வரை சென்று பிசாசையும் வென்று உயிரோடு எழுந்து வந்து பிசாசு பறித்த அதிகாரத்தை இப்ப என்ன பண்ணுகிறார், நமக்கு பெற்று தருகிறார். நல்லா கவனிங்க, அவர் அப்படி இருந்தா மட்டும் போதாதான். அவர் பேசாம அவர் பாட்டுக்கு நடந்து அவர் பாட்டுக்கு அதிகாரம் செய்து அவர் பாட்டுக்கு வாழ்ந்து அவர் பாட்டுக்கு இருந்திருக்கலாம். அவர் சொல்றார், இல்ல இல்ல இல்ல, நான் வந்து நான் மட்டும் அதிகாரம் செலுத்த வரல, நான் மட்டும் ஆளுகை செய்ய வரல, நான் மட்டும் இப்படி யாருக்கு இருக்க வேண்டும் என்று வரல, நான் வந்து எல்லாருக்கும் இதை பெற்றுத்தர வேண்டும் என்று வந்திருக்கிறேன். தேவனுடைய திட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன் இயேசு மட்டும் பண்ணிட்டு போனா ஒரு ஆள் போதுமையா, அவர் பண்ணிட்டா போதும். இல்ல இல்ல இல்ல, ஒரு ஆள் இல்ல, எல்லா மனுஷரும் இந்த இயேசுவை போல இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அதனாலதான் சிலுவையில சென்று ரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து ஜீவனை விட்டு பாதாளம் வரை சென்று பேயையும் ஜெயித்து வெளியே வந்து வெற்றி சிறந்தவரா வெளியே வந்து அவன் பிடுங்கின அதிகாரத்தை திரும்ப மனுஷனுக்கு பெற்று தருகிறார். இருக்கீங்களா? Reclaimed man's earthly authority back to man. அடுத்தது ரீக்ளைம் பண்ணது மட்டுமல்ல, அவன்கிட்ட இருந்து பிடுங்கினது மட்டுமல்ல, கொண்டு வந்து இந்த அதிகாரத்தை மறுபிறப்பின் மூலமாக, நித்திய ஜீவனை நமக்கு அருளுவதன் மூலமாக, தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மை ஆக்குவதன் மூலமாக இந்த அதிகாரத்தை அப்படியே நமக்கு டிரான்ஸ்பர் பண்ணி தருகிறார். ஹலோ, இதெல்லாம் விட்டு போட்டு சபையில் என்ன மனுஷ பாரம்பரியங்களை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. அதனாலதான் அவருடைய ஜபங்கள் பிச்சை ஜபம் மாதிரி இருக்குது.
மன்றாடி வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜெபமா இருக்குது. ஏனென்றால் இதெல்லாம் சொல்லலை பாருங்க, எப்படி அதிகாரம் போச்சு, எப்படி அதிகாரத்தை பிடுங்கினாரு, எப்படி நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, நித்திய ஜீவன் என்றால் என்ன, ரட்சிப்பு என்றால் என்ன, ரட்சிப்பின் போது என்ன நடக்கிறது. நான் சொல்லுகிறேன் ரட்சிப்பின் போது என்ன நடக்குதுன்னு. ரட்சிப்பின் போது நம்மிடத்திலிருந்து பிசாசு பிடுங்கி கொண்ட அபகரித்து கொண்ட அதிகாரத்தை நாம் திரும்ப பெறுகிறோம். நம்முடைய மரியாதையை திரும்ப பெறுகிறோம், அந்தஸ்தை திரும்ப பெறுகிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக மறுபடியும் நிலைநிறுத்தப்படுகிறோம். இதுதான் மீட்பு. மீட்பின் அதிசயத்தை பிரசங்கிக்க தவறிவிட்டோம் சபையில பாருங்க. அந்த மீட்பு நம்மை குமாரர்களும் குமாரத்திகளும் ஆக்குகிறது, நமக்கு உரிமைகளையும் ஸ்லாக்கியங்களையும் அது தருகிறது. இப்ப நாம் என்ன பண்ணுகிறோம்? அதிகாரம்லாம் திருப்பி வந்துருச்சு. இப்போ தேவனுடைய ஒரிஜினல் பர்பஸ் இப்போ நிறைவேறுகிறது. அன்னைக்கு எப்படி ஆதாம சிருஷ்டித்த போது அவர் சொன்னார் ஆண்டு கொள்ள கடவர்னு. இப்போ ஆளக்கூடிய ஒரு நிலையில நாம் வந்து விட்டோம். நம்புறீங்களா? அப்ப மனுஷனை மீட்பு என்ன பண்ணிருக்கிறது? ஆளக்கூடிய ஒரு தகுதி அவனுக்கு கொடுத்து ஆளக்கூடியவனாக மாற்றி இருக்குது. ஏன்னா ஆளுகையை திரும்ப பெற்று தந்திருக்கிறது, அதிகாரத்தை திரும்ப பெற்று தந்திருக்கிறது. திரும்ப அவன் ஆளக்கூடியவனாக மாறியிருக்கிறான். ஏன் அதை ஜனங்க செய்கிறது இல்லை என்று சொன்னால், ஏன் இது பரவலாக இது தெரியல ஜனங்களுக்குன்னு சொன்னா, நான் சொல்லுகிறேன் ஒரு காரணம், இதை குறித்து ஜனங்கள் அறியாமல் இருக்கிறார்கள். சபைகளில் போய் சில நேரத்தில் கேட்டு பாருங்க, ரொம்ப வருந்தத்தக்க காரியம். நம்ம என்னத்தையோ பிரசங்கம் பண்ணிருக்கிறோம், ரெண்டு மாரல் ஸ்டோரியை பிரசங்கம் பண்ணி நாம் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், நாம் உண்மை பேச வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நம்ம சொல்லி அதுக்கு ஒரு ரெண்டு கதையை சொல்லி போய் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாரல் ஸ்டோரி எல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ்லேயே சொல்லி தந்துடுறாங்களே. இதுக்கு ஒரு பாஸ்டர் வந்து ஏழு வருஷம் கல்லூரியில் போய் பிடி டிடி டூடு எல்லாம் படிச்சுட்டு வரணுமா? அதுக்கு தேவையே கிடையாது. இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. இதெல்லாம் அங்கே ஏற்கனவே சொல்லி தந்துடுறாங்க. ஒன்று சொல்லலை, யாரும் சொல்லலை, அறிவிக்கலை, அதனால தெரியல. ரெண்டாவது, நிறைய பேருக்கு இதெல்லாம் இவர் சொல்றது வந்து நம்ம பெருமைக்காரன் ஆகிடும் போல இருக்கு. They're afraid of being proud and presumptuous. அநேக கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஆவிக்குரியவங்க பாருங்க. எனக்கு அந்த பெருமைலாம் வேண்டாம் பிரதர், அந்த பெரிய ஸ்தானத்தை நான் கேட்டனாக்கும் எனக்கு அது எதுக்காக்கும், நான் இப்படியே அடிமையா இருந்துட்டு போறேனாக்கும், நான் குப்பையும் தூசியுமாவே தேவனுடைய பாதபடியில விழுந்து கிடக்கிறேனாக்கும். அதை சொல்ற பிரசங்க யாரும் ஆமேன் போட்டு அல்லேலியா போட்டு அப்படியே தூக்குவாங்க. நான் இதை சொன்னா நம்மளை வந்து கள்ள உபதேசம் பண்றாரு பாரு, இது அப்படியே மனுஷனை தப்பான டைரக்ஷன்ல கொண்டு, என்ன தப் தப்பான டைரக்ஷன்ல போய்கிட்டு இருக்கீங்க, இது ஒன்று தப்பான டைரக்ஷன்ல கொண்டு போல. இது என்ன சொல்லுகிறது? ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய ஸ்தானத்தை நம்புங்கள், குமாரர்கள் என்று நம்புங்கள், குமாரத்திகள் என்று நம்புங்கள், அதிகாரம் பெற்றவர்கள் நம்புங்கள், ஆளுகிறவர்கள் என்பதை நம்புங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், தயங்காதீர்கள். பல வருஷங்களுக்கு முன்பாக இதை ஏற்றுக்கொள்ள என்னுடைய மனம் திறக்கப்பட்டது. நான் இதை ஏற்றுக்கொண்டேன். நான் இப்படிப்பட்டவன் தான்.
எத்தனையோ கிறிஸ்தவ போதனைகள்ல சொல்லப்பட்ட காரியங்கள் அது உண்மை அல்ல. வேதம் இப்படி சொல்லுகிறது, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், மனதை திறக்கிறேன். This is not proud and presumptuous. இது பெருமையும் கிடையாது, மேட்டுமையும் கிடையாது. இது தேவ சித்தமாக இருக்கிறது. தேவன் இப்பேற்பட்ட மேன்மையை மனிதருக்கு தர வேண்டும் என்று சித்தம் கொண்டிருக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம், இதுதான் கிறிஸ்தவ ஜெபம். என்ன சத்தியம் என்ன? இயேசு பாவத்துக்கு அப்பாற்பட்டவராக இருந்தார், பாவத்தை ஜெயித்தவராக இருந்தார். மீட்பு என்னையும் அப்படி ஆக்கி இருக்கிறது, இயேசுவை போல் ஆக்கி இருக்கிறது. உண்மை என்ன? இயேசு பிசாசின் மேல் அதிகாரம் பெற்றவராய் இருந்தார். மீட்பு என்னையும் அப்படிப்பட்டவனாய் மாற்றி இருக்கிறது. சத்தியம் என்ன? இயேசு பிதாவினிடத்திலே சேரக்கூடிய உரிமையை பெற்றவராயிருந்தார். தைரியமாய் அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளக்கூடிய உரிமை அவரிடத்தில் இருந்தது. பிதாவோடு பேசினார், பிதாவோடு சஞ்சரித்தார், பிதாவோடு ஐக்கியம் கொண்டார். எனக்கும் இயேசுவின் நாமத்திலே அப்பேற்பட்ட உரிமை எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒன்னையும் செய்யறது இல்லை, அவர் சொல்றதுதான் நான் செய்யறேன்னாரு. அவருடைய வார்த்தை அப்படியே நிறைவேற்றுறாரு. நான் சொல்லுகிறேன், எனக்கும் தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு எப்படி தேவனுடைய சித்தம் தெரியுமோ, அவருடைய எண்ணத்தை அறிந்திருந்தாரோ, அவர் என்ன செய்கிறாருன்னு இவர் பார்த்து அதை செய்திருந்தாரோ, அதே மாதிரி என்ன என்னாலையும் செய்ய முடியும். ஆகவே இந்த உலகத்துல நானும் இன்றைக்கு இயேசுவை போல இருக்க வேண்டும். பாவத்தை ஜெயித்தவனாக, பிசாசை மேற்கொண்டவனாக, தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை பெற்றவனாக, தேவனுடைய வார்த்தை அறிந்து தேவனுடைய சித்தத்தை இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஒரு ஸ்தானத்திலே மீட்பு என்னை இன்றைக்கு வைத்திருக்கிறது. இருக்கீங்களா? எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? மீட்பை சற்று தியானித்து பார்க்க வேண்டும். மீட்பை சற்று மனதில் வைக்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். மீட்பை குறித்து தியானம் பண்ணி பாருங்கள் கொஞ்சம். மீட்பு எப்பேற்பட்ட மேன்மை உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். இயேசு நமக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், யோவான் பதினாலு பத்துல இருந்து. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியைகள் நிமித்தம் மாவது என்னை நம்புங்கள். சொல்றார் பாருங்க, நான் ஒன்னையும் சுயமா சொல்லல, பிதா என்ன செய்யறாரோ அதான் சொல்லிட்டு வர்றாரு. எனக்கு சொந்தமா ஒண்ணும் இல்லை செய்யறதுக்கு, பூரணமா அவருக்கு நான் அர்ப்பணிச்சுட்டேன், அவர் சொல்றதை செய்யறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளும் தானும் செய்வான். அவர் கிரியை செய்கிற என்ன என்ன கிரியை? பிதா என்ன செய்யறாரோ அதை தான் அவர் செய்கிறார். நல்லா ஒரு கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கணும். நான் செய்யும் கிரியை அவனும் செய்வான். இயேசு விசுவாசிக்கிறவனுக்கு அடையாளம் என்ன? என்ன அடையாளம்னா இயேசுவை போலவே இருக்கிறான் அவன். எப்படி இருக்கிறான்? இயேசு எப்படி இருந்தார்? பிதா என்ன சொன்னாரோ அதை சொல்லிட்டு இருந்தாரு, என்ன செய்தாரோ அதே செஞ்சிட்டு இருந்தாரு. நான் பிதாவிடத்துல போகிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் என்ன போலவே செய்வான்றார். அதுதான் அந்த அர்த்தம். ஹலோ, இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளும் செய்வான். நீங்கள் என் நாமத்திலே எதை கேட்பீர்களோ குமாரன் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஒரு சின்ன காரியம் நோட் பண்ணிங்க. இந்த பதிமூணு பதினாலு வசனங்கள், நீங்கள் என் நாமத்திலே எதை கேட்பீர்களோ குமாரன் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்னு சொல்றாரு. என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டால் நான் அதை செய்வேன்னு சொல்றாரு. எப்பவும் எப்படி வரும்னா, என் நாமத்திலே பிதாவினத்திலே கேளுங்கள், அப்பொழுது அவர் செய்வார்னு தான் சொல்லுவார் எப்பவும். ஆனா இங்க மட்டும்தான் எப்படி சொல்லியிருக்கிறாரு, என் நாமத்திலே எதை கேட்பீர்களோ அதை நான் செய்வேன்னு சொல்றாரு. பெரிய வித்தியாசம் இங்க. இது என்னன்னா, ஏசாயா நாற்பத்தைந்து பதினொன்னுல வாஸ்தவம் இல்லையா போன வாரம், டிமாண்ட் பண்றது, தேவனிடத்திலே கட்டளையிட சொல்லி சொல்றார். என்னுடைய கையின் கிரியைகளை குறித்து, என்னுடைய குமார குமாரத்தை குறித்து எனக்கு கட்டளை இடுங்கன்னு சொல்றார். எதுக்கு, எப்படி கட்டளை இடலாம், கட்டளை இடக்கூடிய அதிகாரத்தை எப்படி நான் பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து நான் சொன்னேன் சிலது. அதே தான் இதுவும். இங்க வந்து என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்கிறீர்களோ, இந்த கேட்கிறது என்கிறது ஏதோ பிச்சை கேட்கிறது இல்ல, ஏதோ வேண்டிக் கொள்ளுகிறது இல்ல. என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்கிறீர்களோ, அதாவது பிதாவினத்திலே என் நாமத்திலே கேளுங்கன்னு சொல்ற, என் நாமத்திலே கேளுங்கள். என் நாமத்திலே கேளுங்கன்னா in Jesus name you demand. Demand என்ற அர்த்தத்துல சொல்லி இருக்குது இங்க. இது ஜபம் இல்ல, இது டிமாண்ட் பண்ணுகிறது. இது ஏதோ மன்றாடி வேண்டிக் கொள்றது இல்ல, டிமாண்ட் பண்ணுகிறது. சொல்லுகிறார், எதை கேட்கிறீர்களோ அதை நான் செய்வேன், பிதா குமாரனில் மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். இங்கதான் ஜபத்தினுடைய வல்லமை பாருங்க. இதுதான் ஆளுகிறது வல்லமை. ஜபம்னா இதுதான் பாருங்க. என்னன்னா, ஒரு மனுஷன் பிதாவினுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு, அவருடைய வார்த்தையை புரிந்து கொண்டு, நோக்கத்தை புரிந்து கொண்டு, பிதா என்ன செய்யறாருன்னு பார்த்து அதை இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுவது. இருக்கீங்களா? கட்டளையிடும் போது ஏன் நடக்குதுன்னா, குமாரன் பிதாவிலே மகிமைப்படும்படியாக குமாரன் அதை செய்வேன்றாரு. என் நாமத்துல நீ கட்டளையிடு, என் நாமத்துல டிமாண்ட் பண்ணு. அதை செய்யும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது, பிதாவுக்கு அது மகிழ்ச்சியா இருக்குது. ஏனென்றால் அவருடைய சித்தத்தையே தான் அப்படியே கேட்கிற நீ, உன்னுடைய காரியத்தை அல்ல, உன்னுடைய விருப்பத்தை அல்ல, அவருடைய சித்தத்தை, அவருடைய நோக்கத்தை அப்படியே டிமாண்ட் பண்ணுகிறாய். அதை டிமாண்ட் பண்ண அது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லுகிறார். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். என் நாமத்தில் என்ன டிமாண்ட் பண்றீங்களோ அதை செய்வேன்றார். இருக்கீங்களா? எத்தனை பேர் டிமாண்ட் பண்றீங்க? நிறைய பேருக்கு மறுபடியும் பயம், அது பெருமையா, டிமாண்ட்லாம் பண்ணக்கூடாது ஆண்டவர்கிட்ட, கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே, இப்படிதான் ஜெபம் பண்ணுவாங்க சிலர். கர்த்தர் சொல்றாரு, நீ கெஞ்சி கேட்கறது இருக்கட்டும், உன்னை நான் பாராட்ட முடியாது. ஏனென்றால் உனக்கு கொடுத்திருக்கிற அந்தஸ்தையும் மரியாதையும் நீ புரிந்து கொள்ளவில்லை. நான் இவ்வளவு செஞ்சிருக்கிற, பரலோகத்திலிருந்து என் குமாரன் அனுப்பி பாதாளம் வரைக்கும் அனுப்பி எல்லாம் பண்ணியிருக்கிறேன், உனக்கு அந்தஸ்தை பெற்று தந்திருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம அதை அலட்சியம் பண்ணிட்டு நான் கெஞ்சி கேட்கிறேன் கெஞ்சி கேட்கிறேன்னா முதல்ல போய் இதை விளங்கிட்டு வாங்குறார் கர்த்தர். கெஞ்சி கேட்க வேண்டாம், உரிமையோட கேட்க வேண்டும். அதான் ஜெபம். கெஞ்சி கேட்கிறது இல்லை, கட்டளையிட்டு கேட்க வேண்டும். அதான் ஜெபம். ஜெபம் என்கிறது தான் சொன்னேன் பார்த்தீங்களா? மீட்டவர் என்ன பண்ணாரு? நம்மளை பாவத்திலிருந்து மீட்டு பாவத்தை கழுவி அப்படியே விட்டுறல, ஏதோ பரலோகம் போங்கன்னு. வேதவசனம் சொல்லுவது எபேசியர் ரெண்டு ஆறுல, கிறிஸ்துவை என்ன பண்ணாராம்? உயர்த்தி அவரோடு கூட உன்னதங்களிலே உட்கார வைத்திருக்கிறார். வேதவசனம் சொல்லுது நம்மையும் அவரோடு கூட உட்கார வச்சிருக்கிறார். இப்ப எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க? எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்றத கொஞ்சம் தியானிச்சு பார்த்துட்டு தான் ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது சும்மா அப்படியே ஜெபம் பண்ணக்கூடாது. நாம எங்க இருக்கிறோம்? நல்லா சொல்றேன் கவனிங்க. பூமியிலே மண்டியிட்டு மன்றாடி கொண்டு இல்ல, தேவனுடைய வலது பாரசத்திலே கிறிஸ்து இயேசுவோடு கூட உட்கார்ந்து கொண்டு பிதாவாகி தேவனோடு கூட பேசி கொண்டிருக்கிறோம். இருக்கிறீங்களா? கரெக்டா தெரிஞ்சுங்க என்னன்னு. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. இங்க இருந்து ஆண்டவரே அப்படின்னு இல்லை, அவரோட பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவருடைய வலது பாரசத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ்ல, place and position of importance, அங்க உட்கார்ந்து கொண்டு அவரோடு கூட உறவாடி கொண்டிருக்கிறோம். அதுதான் ஜெபம். இது என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு தான் ஆண்டு கொள்கிறவர்களாய் நாம் மாற முடியும். நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும், உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும். நான் சொல்றேன் கேளுங்க. டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க அதையும் இதையும் எல்லாத்தையும். எல்லாம் இப்ப சும்மா இருக்கிறதுனால தான் எல்லாம் கண்டதும் நடக்குது. இப்ப இருக்கீங்களா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஆண்டவன் செயலுங்க, ஏதோ ஆண்டவனுடைய விளையாட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். விளையாடுற ஆண்டவர் இல்லை, நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன். விளையாடுறதெல்லாம் செய்யறது இல்லை. அவர் சீரியஸான ஆண்டவர். ஆண்டவன் விளையாடுறது இல்லை, ஒரே நோக்கத்தோடு இருக்கிறார், ஒரே லட்சியத்தோடு இருக்கிறார், விளையாடுறது இல்லை. ஆகவே தான் நான் கட்டளையிட முடியும். கட்டளையிட்டால் அது நடக்கும். ஏனென்றால் அது அவருடைய சித்தம். அது நடந்தா அவருக்கு மரியாதை. அதை கட்டளையிடுவதன் மூலமா அவருடைய மனம் பூரிக்கிறது நான் கட்டளையிடும் போது. ஏனென்றால் நான் அவருடைய பிள்ளை, அவருடைய வார்த்தையை நான் விசுவாசித்து விட்டேன், அதை பிடித்து கொண்டேன், அதை நம்புகிறேன், அதன் அடிப்படையிலே என்னுடைய பிதாவிடத்தில் வருகிறேன். ஆகவே நான் கட்டளையிடும் போது என்னை பெருமைன்னு சொல்லல, அவர் அதை மரியாதையா நினைக்கிறார், அதை அன்பு என்று எண்ணுகிறார். அதை மரியாதையா எண்ணி நமக்கு மரியாதை கொடுக்கிறார் அவர்.